பஞ்சாயத்து நடக்கட்டும், பஞ்சாயத்து நடக்கட்டும்.
விஸ்வா, இந்த பர்ஸ் எடுத்துக்கோ, இந்த பர்ஸ் எடுத்துக்கோ.
எந்த பர்ஸ் வேணா எடுத்துக்கிடி செல்லம். இந்த பர்ஸ்ல இருக்கிற காசு தானே எப்படி இருந்தாலும் செலவாக போகுது.
உன் பொண்டாட்டி சமையல் அப்படியே பெருமை பீத்துன ரசமாடா வச்சிருக்கா, மாட்டு மூத்துற மாதிரி இருக்கு. இந்தா, நீயே குடி.
அடுப்படியில கோமி வச்சிருந்தேன் பாத்தீங்க?
ரொம்ப நேரமா தேடிட்டு இருக்கிற உங்க அம்மா ஆளையவே காணோம்.
காணுமா?
ம்.
ஒரு நிமிஷம் போன் கொடுங்க.
ஏன் போன் எதுக்கு?
ஒரு நிமிஷம் கொடுங்க சொல்றேன். போனை தொட்டதே வருவாங்க பாருங்க.
எப்ப பார்த்தாலும் போனையே நோண்டிட்டு உட்கார்ந்து படிக்கிற வழி பாரு.
ஹலோ ரமேஷ், நேத்து நான் உனக்கு will you marry மீன்னு ஒரு மெசேஜ் அனுப்புனேன்ல?
சொல்லு. ஆமா.
அது என் பாய் ஃப்ரெண்டுக்கு அனுப்ப போய் தெரியாம உனக்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டேன். நீ எதுவும் தப்பா எடுத்துக்காத.
ஏய், இதெல்லாம் யாராவது சீரியஸா எடுத்துப்பாங்களா? எனக்கு அப்பவே தெரியுது மாறிதான் வந்திருக்குன்னு. சரி வைக்கிறேன். அப்போ நான் தான் மாக்கானா ஏமாத்துனதுக்கு பேசாம சார்ஜர் ஒயர்ல தூக்க மாட்டிடலாமா?
சாம்பார் ஆப்பு எனக்கு
வேணாம்.
டேய் டேய், என்னடா பண்ற?
நோ இல்லனா போன வாரம் கடையில் நிறைய திருடு போயிடுச்சுனா. திருடு வந்ததுக்கெல்லாம் மாஸ்க் போட்டுனாண்டா, கேமரா தெரிஞ்சுன்னு இன்னும் ஆகல, கண்டுபிடிக்கே ஆகல.
அதுக்கு எதுக்குடா கேமரா போடுறீங்க?
கேமரா தெரியுறதுனால தானே மாஸ்க் போட்டுன்னு வராங்க. கேமரா மூடி வச்சிட்டா.
ஏய் காயு காயு, எனக்கு இப்போ ஒன்று தோணுச்சு காயு.
என்ன தோணுச்சு?
அலாவுதீன் அற்புத விளக்கும் மேக்கப் போடுற நீயும் ஒண்ணு.
என்ன ஒண்ணு? எப்படி?
ரெண்டையுமே இப்படி தேய்ச்சி விட்டோம்னு வச்சுக்கவே பூதம் வெளியில வந்துரும்.
அது என்ன கையில?
அதுவா, இன்னைக்கு உன் தங்கச்சிக்கு பிறந்த நாள்ல, அதான் வாட்ச் வாங்கிட்டு வந்தேன்.
அதெல்லாம் ஒண்ணு வேணாம், பீரோல கட்டாத சாரி இருக்கு பாரு, அதை எடுத்துட்டு போய் கிஃப்டா கொடுத்துரு.
இந்த காலத்துல போய் யாரா சாரி எல்லாம் கட்டுவாங்களா? நான் போய் இதை போய் கொடுத்துட்டு வந்துடுறேன். டைம் ஆயிடுச்சு.
என்ன சோகமா வர?
அது உன் பேச்சே கேட்டுக்கலாம் போலடி. வாட்ச் எடுத்து போய் குத்தனா நீங்களே கட்டி விட்டுருங்க மாமான்னு சொன்னான். பேசாம உன் பேச்சை கேட்டுட்டு சாரியை கொண்டு போயிருந்தா.
எங்க அந்த புடவைய மறக்காம எடுத்துட்டு வந்துருங்க.
ஐயோ, எத்தனை தடவைமா? நாலு நைட்டி ரெண்டு புடவை, அவ்வளவுதானே?
ஆமாங்க.
எடுத்துட்டு வந்துடுறேன்.
டேய் தம்பி.
எனக்கா?
எங்கடா போற?
துணி எடுக்க போறேன்க்கா, நீ வரியா?
இரு, இந்த துணி வச்சிருந்துறேன்.
வேணாம் வேணாம், இதுலயே வா.
ஆ சரிடா, போலாம்.
போலீஸ் நிக்கிறாங்க, சீக்கிரம் யாராச்சும் இறங்குங்க.
ஏய், நான் எதுக்குடா இறங்கணும்? நான் இறங்கல, நீ இறங்கி போடா.
டேய், நான் நடுவுல உட்கார்ந்திருக்கேன், என்னால எப்படி இறங்க முடியும்? நீ இறங்குனா தானே கரெக்டா இருக்கும். இறங்குடா.
அப்படி இல்லையே, நீ இறங்கி போடா.
ஏய், நான் கிளட்ச் புடிச்சிருக்கேன்டா, கிளட்ச்ல இந்த கையத்தனா வண்டி வீலிங் வச்சிரும்.
இப்ப வீடு வண்டி வீலிங் அடிக்குதான்னு பாப்போம்.
ஏய், காலை கீழ தானடா வச்சிருக்கேன், இறங்கி தான் போயேன்.
இல்லையே, கால் கீழ இல்லையே.
இதோ இப்ப அப்ப பாரு, இப்ப அப்ப பாரு.
இப்போ நீ தானே கால் கீழ வச்சிருக்க, நீ இறங்கி போடா.
ஏய், என் வண்டி நான் என்னத்துக்குடா இறங்கணும்?
ஏய், அப்ப இது உன் வண்டியா, நீ இறங்கி போடா.
நான் தான் காலை கீழே வைக்கல, நான் எதுக்குடா இறங்கணும்?
நானும் காலை கீழே வைக்கலையே. சார், இந்த பசங்களை பாருங்க சார், ட்ரிபிள்ஸ்ல வந்துட்டு ஒருத்தனை இறங்கி போடா போகவே மாட்டானுங்க.
ஹலோ
சார், நாங்கள் ஓசிபிசி பேங்க்லேருந்து கால் பண்ணுறோம்.
சொல்லுங்க.
உங்கள் அக்கௌண்ட்டில்
செக். எப்போ பாரு லோன் வேணுமா கார்டு வேணுமான்னு சொல்லிட்டு டார்ச்சர் பண்ணுறேன். Hello hello madam, இப்போதானே நான் கட் பண்ணேன்.
hello sir, O C B C சார். ஒரு நிமிஷம் சார், நீங்கள் வச்சிருக்க உங்கள் பேலன்ஸ்க்கு அக்கௌண்ட் மெயின்டைன் பண்ணணுன்ற அவசியம் இல்லை சார். உங்கள் வீட்டில் கடுகு டப்பா பருப்பு டப்பான்னு ஏதாவது இருந்ததுன்னா அதிலே போட்டு வச்சிருங்க சார்.
ஏய், வீட்டில் கரண்ட் இல்லை, ஃபோனில் சார்ஜ் இல்லை, லவ் பாட்டு கேட்குதா? அமர்த்தி போடுறியா அங்கிட்டு?
லவ்னா என்னன்னு தெரியுமா?
லவ்னா என்ன?
பத்து பேரை லவ் பண்ணி கழட்டி விட்டு வந்தில, அதுக்கு பேர் லவ் கிடையாது. லவ் பண்ணவனையே தேடி தேடி கல்யாணம் பண்ணிட்டு வந்து உட்காந்துருக்க மத்தியில, இதுக்கு பேர் தான் லவ்.
கல்யாணம் பண்ண போட்டு சாவடிக்கிறியா? அப்ப அதுக்கு பேர் என்ன?
இல்லங்க, அப்படின்னா நடந்துக்கிற கூடாதுன்னா இப்ப லவ் பாட்டா கேட்டு மனசை தேத்திக்கிட்டு இருக்கிறேன். என்ன லவ் பாட்டு கேட்கவா இல்ல குத்து பாட்டு கேட்கவா?
லவ் பாட்டை கேளு.
ஆ சரி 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 சரி, நான் பார்த்துட்டு சொல்றேன்டா.
யாருப்பா போன்ல?
தம்பி தான், கல்யாணம் ஆக போதில்ல, அதான் வரதட்சணை எவ்வளோ வாங்குறது அப்படின்னு ஐடியா கேட்குறான்.
உனக்குலாம் வெக்கமாவே இல்லையா? எப்ப பார்த்தாலும் பொண்ணு வீட்டுல இருந்து வரதட்சணை வாங்குறதுலே தான் இருப்பீங்களா? ஏன் நீங்களாம் கொடுத்தெல்லாம் கல்யாணம் பண்ண மாட்டீங்களா? இன்னும் இந்த காலத்துலயும் பொண்ணுங்க வீட்டுல இருந்து வரதட்சணை வாங்கி தான் நீங்களாம் வாழணுமா? ஏன் இப்படி கேவலமா நடந்துக்கிறீங்க?
உன் தம்பிக்கு புரியுற மாதிரி நீயே எடுத்து சொல்லுந்தா.
ஹலோ,
நீ எல்லாம் ஒரு அக்காவாடி, உனக்கெல்லாம் மனசாட்சியே இல்லை. உன் கல்யாணத்துக்கு கடன் வாங்கி மூணு லட்ச ரூபாய்க்கு நகை போட்டேன் நான். என் கல்யாணத்துக்கு எதையும் வாங்கக்கூடாதுன்னு சொல்ற.
தம்பி நீன்னு தெரியும்.
இனிமே என்கிட்ட பேசாத.
ஆ, மஞ்சள் பொடி கொடுங்கம்மா.
மஞ்சள் பொடியாப்பா?
பாட்டி மஞ்சள் பொடி கொடுங்க.
இந்தப்பா.
ஏம்மா ஏம்மா வேமா மஞ்சள் பொடி இருக்குமா?
இந்தப்பா. என்ன மஞ்சள் தூளே வாங்குறாங்க, என்னன்னு தெரியலையே.
ஓ, இதுதான் விஷயமா?
அம்மா பத்து ரூபா மஞ்சள் தூள் பாக்கெட் கொடுங்கம்மா.
என்ன பத்து ரூபா மஞ்சத்தூளா? இன்னைக்கு ஆயிரம் ரூபாப்பா பாக்கெட்டு.
என்னம்மா பத்து ரூபா பாக்கெட் ஆயிரம் ரூபான்னு சொல்றீங்க?
இன்னைக்கு ட்ரெண்டே மஞ்சத்தூள் தாப்பா. வேணும்னா வாங்கு, இல்லைன்னா இடத்த காலி பண்ணு.
அம்மா மஞ்சள் பொடி இருக்கா?
பாக்கெட்டே ரெண்டாயிரம் ரூபாப்பா.
பரவாயில்ல கொடுங்கம்மா.
மேடம், இந்த பக்கத்தில் வடக்குப்பட்டு ராமசாமி அண்ணன் வீடு.
ராமசாமியா? பக்கத்து வீட்டுல இருக்கவங்க பேர்லாம் எனக்கு தெரியாது.
என்ன மேடம், ஒரே தெருவில் இருக்கீங்க, பக்கத்து வீட்டில் இருக்கவங்க பேர் தெரியாதுன்னு சொல்றீங்க?
ஏங்க, இது என்ன கிராமமா? அக்கம் பக்கத்துல யார் இருக்கான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு? பக்கத்து வீட்டு விடுங்க, ஒரே அப்பார்ட்மெண்ட்ல மாடியில இருக்கவங்க பேர் கூட இங்க யாருக்கும் தெரியாது.
என்ன மேடம் சொல்றீங்க? ஆத்திர அவசரத்துக்கு உதவின்னு கேட்டா யாரும் வரமாட்டாங்களா?
நமக்கு எதுக்குடா வம்புன்னு அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை தான் பாப்பாங்க.
ஓ, அப்ப இந்த சிசிடிவி கேமராவாவது இருக்கா?
ஓ இருக்கே, அந்த மூலையில ஒன்னே ஒண்ணு இருக்கு. ஆனா அதுவும் ரொம்ப நாளா ஒர்க் ஆகல.
அப்போ ஓகே மேடம், thanks madam.
Vadakkupatti ராமசாமின்னு address கேட்கும் போதே நினைச்சேன், இன்னைக்கு என் பேகு.
சரி உள்ள விட்டுச்சு. சக்சஸ்.
ஐயோ அண்ணே, அண்ணே விஷயம் தெரியுமாண்ணே? சொல்ல வந்து அடிக்கிறல்ல, போடா.
சொல்றா சொல்றா, என்னடா
உன் தம்பி அந்த கணத்துல வந்து சாக போறானே.
என்னடா சொல்ற?
சொல்றது கேட்கல, செவிட்டு போயிரு.
தம்பி, தம்பி இன்னும் பெத்த ராசா, என்னடா ஆச்சு?
நான் சாக போறேன், வாழ பிடிக்கிறேன்.
எதா இருந்தா சொல்ற அண்ணன், நான் இருக்கேன்டா.
நானும் ஒரு பிள்ளை உசுருக்கு உசுரா ஒன்றரை நாளா லவ் பண்ண வாழ்ந்தா என் கூட தான் வாழ்வான்னு வசனம்லாம் பேசுறானே. லவ் பண்ணும் போது எல்லாத்தையும் விட்டுட்டு எனக்காண்டி வருவேன்னு சொன்னானே. இப்போ புருஷனை விட்டுட்டு கூட வர மாட்டானே.
இதுக்கு நீ குதிக்க கூடாதடா, நான் தான்டா குதிக்கணும்.
சந்தோஷமா குதினே போனேன்.
யாராவது கிணத்துல குதிச்சதாங்க முதல்ல இருக்குடா.
என்னது மெதலையா? பணம் உதைக்க என் அண்ணன் செத்துட்டான்டா.
ஏய், அங்க சிறுத்தை குட்டி போட்டுருக்கா.
ஏடா வீட்டுல பொண்ணு பாத்துறாங்க போல. இப்பயே முகத்துல மாப்பிள்ளைகளை தாண்டவம் மாடுது.
புது மாப்பிள்ளை வர்றாரு, அவர்கிட்ட கேப்பமே.
மச்சான், கல்யாணம் ஆகி மூணு மாசம் ஆகுது.
வெளியிலயே பார்க்க முடியலையே.
ஒரே ஜாலி தான் போலயே.
அப்புறம் அக்கா கவனிப்பெல்லாம் எப்படி?
ஆ பேஸ் பேஸ். காலையில டீ போடவா, காபி போடவா, இட்லி ஊத்தவா, தோசை ஊத்தவா, ஞாயிற்றுக்கிழமை ஆச்சுன்னா பிரியாணி செய்யவா, நைட் ஆச்சுன்னா கையை அமுக்கவா, காலை அமுக்கவா, அப்படியே மூணு மாசம் போணுச்சுடா.
நல்ல விஷயம் தானே, ஏன் சோகமா சொல்ற?
அதை ஏன்டா கேக்குற? மூணு மாசத்துக்கு அப்புறம் காபி போட வாங்குற, டீ போட வாங்குற, இட்லி ஊத்த வாங்குற, நைட் ஆச்சுன்னா கையை அமுக்க வாங்குற, மொத்தத்துல என் உசுரே வாங்குற.
என்னையா சொல்ற?
ஆமா, இன்னும் கொஞ்ச நாள்ல உனக்கு கல்யாணம்னு கேள்விப்பட்டேன்.
மச்சான், ஹாப்பி மேரேஜ் லைஃபா?
தங்கராஸ்பா தங்கராஸ்பா.
வாழ்க்கை என்பதே அன்பினில், அன்பின் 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 அன்பினில்.